இது தரைப்பாலம் இருக்குது பாருங்க, அதை தாண்டி வெளியே போகவே இல்லை.
ம் ம் ம்
மொத்த நிலமும் இது அந்த தடைக்கு பக்கத்தில் இவ்வளோ உயரத்துக்கு இந்த இது இருக்குது, அது அளவுக்கு தண்ணி நிற்குது. அந்த தண்ணி அந்த தரையில் கசிஞ்சு சேறு சகதி ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு ஒரு பயிர் செய்ய முடியல.
தனி. ம். அதான்.
அது இது வந்து இது பண்ண இப்போ ஒன்றும் இல்லை சார். ஒரு ரெட்டை கால்வாய் என்ற தலை பக்கத்தில் போகுது.
ம்
அந்த கால்வாய் சுத்தமாக கிடையாது. அந்த கால்வாய் வழியாக மீன் பண்ணை அமைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இவங்க வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று மேலே அவங்க சொந்த காலத்தில் அவங்க பண்ணிருக்கிறாங்க, அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அப்போ எப்படி சார் இது?
ம். அவங்க சொந்த நிலமா இது புறம்போக்கு நிலமா? சொந்த நிலமும் இருக்கு. பட்டா லேண்ட். பட்டா லேண்ட் இருக்குன்றாங்க ஐயா.
சார் பட்டா நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் பட்டம்போக்கெல்லாம் வந்து இது பண்ணால் குளம் குட்டை கூட பட்டா சார்.
சரி, நம்ம ம் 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 குளங்கொட்டை பட்டா இல்லைங்க.
ஆமாம் சார்.
குளங்கொட்டை போகிறது குளங்குட்டையை பொறுத்தளவுக்கு பிடபிள்யூடியில் தான் நம்ம வந்து சொல்லி அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்ற சொல்லி சொல்கிறோம் ஐயா.
சார் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குளம்.
நாங்கள் அதை எடுத்து தர சொல்லி சொல்கிறோம்.
இல்லை சார், ஏற்கனவே ரெண்டு முறை சார் இதில் ரெண்டு தடவையும் நீர்நிலைகள் தான் கொடுத்தேன்.
பிடபிள்யூடியில் சொல்கிறோம். பிடபிள்யூடியில் எடுக்க சொல்லி சொல்கிறோம் ஐயா.
இப்போ ரெண்டாவது வந்து இப்போ பொதுவாக கொடுத்துக்கிறேன்.
அதான் அதான். சரி, நீர்நிலைகள் தான்.
ரெண்டு தடவை நீர்நிலைகள் தான் ரெண்டு ரெண்டு
பிடபிள்யூடிக்கு சொல்லி டபிள்யூஆர்டிக்கு சொல்லி உங்களுக்கு எடுத்து தர சொல்கிறேன். நான் பண்ணி
இல்லை சார். சார் ஏரியிலேருந்து வரவு கால் இருக்குது சார். வரவு கால் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு சார். ஓடை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு சார். அப்போ தண்ணி எப்படி போகும்?
எடுத்து தர எடுத்து தர சொல்லுங்க. உங்களுக்கு பிடபிள்யூடியில் சொல்லி எடுத்து தர சொல்லுங்க. நான் பிடபிள்யூடியில் லெட்டர் வச்சு அந்த ஆக்கிரமிப்புகளை எடுக்க சொல்லுங்க.
ரொம்ப சுத்தமாக ஒன்றுமே கிடையாது சார்.
எடுத்து தர சொல்கிறேன்.
சார்
அடுத்து வர சொல்லுங்க.
சார் அது அதில் வந்து இப்போ தடுப்பணை மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு நான் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தூர் வரேன், பில் மருந்து அடிக்கிறேன்னா எப்படி இது? நெல் பயிர் எத்தனை நாளைக்கு சார்? 3 நாளைக்கு மேலே நெல் அழுகி போகுது நட்டா
இது இந்த மீன் பண்ண வச்சதுக்கு பட்டாலேண்டு தான் சொல்லுங்க. புறம்போக்கு பட்டாலேண்டு. இது பூராமே பட்டாலேண்டுக்குள்ள தான் ஐயா இருக்கு.
சார். பட்டா
நில உரிமையாளர்கள் யாரும் பண்ணைகளை நடத்தவில்லை. பண்ணைகளை வெளியூரை சேர்ந்த நபர்களுக்கு குத்தகை விட்டுள்ளார்கள். நீங்களே சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். இப்போ நான் நிஜம் தானே சொல்கிறேன். இப்போ நான் வந்து இல்லை வந்து எனக்கு சாதகமாக நான் சொல்ல முடியுமா? நீங்கள் விசாரிக்க மாட்டீங்களா? என்ன சொல்கிறீங்க? விசாரிச்சா தானே தெரியும். பாசன வாய்க்கால் விடக்கூடாது, கசிவுல வந்து வராத பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க.
ம்
கழிவு நீர் கொண்டாந்து என் தலையில் விடுறாங்க சார். நான் ராத்திரி பகலும் முழிச்சுன்னு இருக்க முடியுமா சார்? தண்ணி அடிச்சா தலையில் முழங்கால் தண்ணி நிற்குது சார். 10 ஏக்கர் பயிர் செய்யல சார் 10 வருஷமா.
ம் ம்
இது எப்படி சார் நான் இது வந்து இது பண்ணுறது? எல்லாரும் வந்து இப்போ நீங்கள் வந்து பாருங்க, இன்னைக்கு வந்து பாருங்க அந்த கழனி எப்படி இருக்குதுன்னு. 3 போகம் வளைஞ்ச கழனி, ஒரு சென்ட்டு 1 கிலோ நெல், ஒரு மூட்டை நெல் பயிர் செய்யாத நான் 10 வருஷமா இருக்கிறேன். நான் எப்படி வந்து பழிக்கிறது சொல்லுங்க?
ம்
எப்படி சொல்லுங்க? என்ன வந்து உங்க நீங்க சார், உங்க லேண்டு சார் அது, அதுக்கு என்ன சார் வழி?
ம். அதான் இது எடுத்து சொல்றேன், இப்போ பீஸ் கமிட்டியில் போட்டபடி இப்போ அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க.
இப்போ மீன் பண்ண சார் மெயின்டைன் பண்ணல சார். அவங்க என்ன பண்றாங்கன்னா நாம்கா வாசியா வந்து ஒரு சுமார் ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் வந்து நான் கீழே வந்து ஜேசிபி வச்சு எடுக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அண்ணாண்ட போனால் அது கீழே வந்து பைப் போகுது. இப்போ சார் சொன்னார் பாருங்க, வெளியூர் பைப் போகுது, அதுக்கு அண்ணாண்ட போகக்கூடாதுன்னா எங்கே
இது பிடபிள்யூடி தான் இது மெயின்டைன் பண்ணுது இந்த கரையை.
சார்? பிடபிள்யூக்கு சம்மந்தமே. நான் என்ன சொல்றேன்னா மீன் பண்ண
இந்த கால்வாய் அவங்க தான் ஏன் மெயின்டைன் பண்ணுறாங்க.
சார், மீன் பண்ண வச்சிருக்கிறாங்க சார். அந்த மீன் பண்ணைக்கு வந்து அவங்க அந்த தண்ணி வெளியேற்றுறதுக்கு அவங்களுக்கு அதுக்கு வழி செய்யணுமா வேணாமா?
தண்ணி வெளியேற்றுறதுக்கு வேற வழி பார்க்கணும்.
அவங்க என்ன எல்லாத்தையும் எடுத்து நம்ம
ஏடி ஃபிஷரிஸை பார்த்தீங்களா?
எத்தனையோ முறை சார் எல்லாருக்கும் மனு கொடுத்தோம் சார்.
ஏடி ஃபிஷரிஸ் பார்த்தீங்களா?
ஏடி அவங்க என்ன சொல்றாங்க, நான் கூட்டு போல தணிக்கை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும், நான் கால்வாய் வெட்டப்படும், கோரை புல் அகற்றப்படும், இதே பதில் கொடுத்து 10 வருஷமா கொடுத்ததா எப்படி சார் இது நியாயம் என்ன?
ஏன் அப்போ அவங்க ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல. ம் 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 சரி, ஏடி ஃபிஷரிஸ்க்கு நாங்கள் சொல்கிறோம் ஐயா. வழி பண்ண சொல்கிறேன்,
தண்ணி வந்து போகாது சார். அதாவது அது வெள்ளம் வடிகிற வழி சார்.
பண்ண சொல்கிறேன்,
அதில் வந்து நடத்தி கொடுக்க சொல்லுங்க.
செய்து தர சொல்கிறேன், செய்து தர சொல்கிறோம்.
ஏதோ நான் உண்மையில 10 வருஷமாச்சு.
எங்கள் இதில் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
நீங்க போல இந்த கூட பக்கத்துல பெரிய கரும்பு இருக்கு, அங்க கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க, அவங்க கேளுங்க.
ம் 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 அதான் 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 சொல்லுங்க. அதான் நீங்கள் சொல்கிறதே புரியுதுங்கய்யா, நீங்கள் சொல்கிறதே புரியுது.
ஏன்னா அன்னைக்கு நானே
நாங்கள் ஏடி ஃபிஷரிஸ்க்கு சொல்லி இந்த தடவை ஸ்ட்ராங்காக சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்கிறோம்.
சார் அவங்க வந்து அதே பதில் கொடுக்குறாங்க சார். அவங்க சொந்த நிலத்தில் பயிர் செய்யறாங்க, மீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதுல பாதகம் இல்லைன்னு கொடுத்தா அப்ப நான் பாதகம் பாதிக்கப்படுறோம், நான் எனக்கு எப்படி வழி?
ம் சொல்கிறேங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்கிறோம். கலெக்டர் நாலேஜுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். சரிங்களா?
கண்டிப்பா எடுக்கணும் சார்.
கண்டிப்பாக கலெக்டர் நாலேஜ் கொண்டு போய் ஏடி ஃபிஷரிஸ்க்கு சொல்ல சொல்லி சொல்கிறோம்.
நான் என்ன சொல்றேன் அது சொல்லுங்க சார். ஏன்னா அவங்க மீன் பண்ணை மீன் தண்ணியை
நீங்கள் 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 விவசாயிகள் முறையீட்டு கூட்டம் இருக்கு இல்லைங்களா?
சார் விவசாயம் அதான் சார்
இல்லை இல்லை இல்லை, ஒரு இது சொல்கிறேன். விவசாயிகள் முறையீட்டு கூட்டத்துக்கும் நீங்கள் வாங்க. எப்படி இந்த மாதம் கடைசியில் இந்த நாலாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு வந்தீங்கன்னா ஏடி ஃபிஷரிஸ் அங்கே இருப்பார். கலெக்டர் நாலேஜில் நானும் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த பிரச்சனையை சொன்னீங்கன்னா அவர் உடனே ஏடி ஃபிஷரிஸ்க்கு இதை சொல்லி ஒரு தீர்வு ஏற்படுத்தி தருவார். சொல்லலாம்.
நேரில் வந்து விசாரிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா நேரில் வாங்க, அங்க இருக்கிற மாடு மேய்க்கிறவனை வந்து விசாரிங்க.
சரி சரிங்க, சரி. நீங்கள் ஒருத்தர் இருந்தால் நிறைய.
அம்மா கஞ்ச காசு பாக்குறாங்களா?